மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளராக இருக்கிறேன் Mayiladuthurai மாவட்டத்துக்கு. என் பேர் தனலட்சுமி. நேற்று வந்து இந்த பதினோரு பேர் தளபதி அறிவிச்சதுல வந்து ஏழு பேரை நீக்கிட்டோம்னு சொல்லி ஃபேக் நியூஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நாங்கள் யாரையும் பொறுப்புலேருந்து எடுக்கல, அதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஏழு பேர் அறிவிச்சவங்க வந்து பொறுப்புல தான் இருக்காங்க. அதை எடுக்கிறதுக்கோ பொறுப்புல இருந்து அந்த ரைட்ஸ் எனக்கு கிடையாது. அது வந்து தளபதிக்கு மட்டும்தான் இருக்கு. எங்க தளபதியோட பேரையும் எங்க கட்சி பேரையும் கெடுக்கிறதுக்காக இந்த யாரோட தூண்டுதலை இந்த குற்றச்சாட்டு பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு வந்து நாங்க எல்லாமே எங்க தளப மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிட்டோம், எங்க மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிட்டோம். சொல்லி அவங்க தேவையில்லாம இதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்க யாரையும் நாங்க பொறுப்புல இருந்து எடுக்கல. இந்த பணத்துக்கும் நாங்க யார்கிட்டயும் பணம் வாங்கி நாங்க பொறுப்பு போடல. நாங்க யார்கிட்டயுமே ஒரு ரூபா காசு, அது எங்க தளபதிக்கே எங்களுக்கு பிடிக்காத பணம் வாங்குறது. எங்க மாவட்ட செயலாளருக்குமே இது பண்ணாது. பெண்கள் வந்து கட்சிக்கு வர்றதே பெருசா இருக்கு. அப்படி நம்ம நாங்க எப்படி வந்து நாங்க வந்து பணம் வாங்க முடியும்? அதுவும் ஃபேக்கான நியூஸா இருக்கு. அது இல்லாம நாங்க வந்து இந்த பேனர் வச்சது அதெல்லாம் வந்து எனக்கு பொறுப்பு அறிவிச்சதுக்கு வந்து அந்த ஒன்றியத்திலேயோ நகரத்திலேயோ இருக்கிற மகளிர் அணி தான் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிச்சு அவங்க தான் வச்சாங்க. அதை நாங்க இது பண்ண தேவையில்லான குற்றச்சாட்டுலாம் எங்க மேல பண்றாங்க. இதுக்கு நாங்க எங்க பே என் பேரையும் எங்க மாவட்ட செயலாளர் பேரையும் கெடுக்கிறதுக்காக எங்க மேல அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த ஒரு இதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பு கிடையாது. இந்த இது வந்து அவங்க ஏழு பேரை பொறுப்புல இருந்து எடுத்தாச்சுன்னு சொல்றாங்க. அவங்க பொறுப்புல தான் இருக்கிறாங்க, யாரையும் எடுக்கல. தளபதி அறிவிச்ச பதினோரு பேர்ல அவங்களும் பொறுப்புல இருக்காங்க. ஆஹ் சசிகலா, சூர்யா, ஆஹ் பிரியதர்ஷினி எல்லாருமே அவங்க பொறுப்புல தான் இருக்காங்க. நாங்க யாரையும் நாங்க பொறுப்புல இருந்து எடுக்கல. தளபதியால மட்டும்தான் அந்த இது முடியும். பொறுப்புல இருந்து எடுக்கிறதுக்கோ பொறுப்புல இருந்து அவங்கள பொறுப்பு போடுறதுக்கோ தளபதிக்கு மட்டும்தான் அந்த ரைட்ஸ் இருக்கு. நானே எங்க பொதுச் செயலாளர்கிட்ட போய் பார்த்து நான் தலைமையில போய் கொடுத்துட்டு வந்தேன் பொறுப்பை போய் இந்த பதினோரு பேருக்கு எங்க பொதுச் செயலாளர்கிட்ட போயிட்டு யார் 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 பேர பேரெல்லாம் என்ன சொல்ல சொன்னாங்க, யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு போட்டிருக்கீங்கன்னு முத கொண்டு கூட என்ன சொல்ல சொன்னாங்க. ஒரு நாள் ஃபுல்லு நான் தலைமைக்கு போயிட்டு நான் இருந்து நான் கொடுத்துட்டு வந்தேன். நானு நான் எப்படி இந்த வேலையை நான் பார்க்குவேன்? அது அதுக்கும் இதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது சார். என் பேர்ல குற்றச்சாட்டு பண்றாங்க, எங்க பேர்லயும் எங்க மாவட்ட செயலர் பேர்லயும். இதுக்கான இது நாங்க கிடையாது. இது எங்க மேல குற்றச்சாட்டு பண்ணி எங்க மேல பழி வாங்குறதுக்காக இது யாரோட தூண்டுதல் அவங்க பண்றாங்கன்னு தெரியாது. இந்த ஜான்சி ராணின்றவங்க வந்து எந்த ஒரு மீட்டிங்குமே இது வரையும் அவங்க வரவே இல்லை, எந்த ஒரு மீட்டிங்குமே இது வரையும் அட்டன் பண்ணவே இல்லை. இவங்க வந்து சசிகலா சொல்ல சொல்ல அவங்க வந்து பேசுறாங்க. நானே ஒரு அமைப்பாளரா இருக்கிறேன், அவங்கள துணை அமைப்பாளரா போட்டிருக்கேன். ஒரு மீட்டிங்ல கூட அவங்களை இதுவரையும் நான் பார்த்தது கிடையாது. அவங்க எப்படி இந்த மாதிரி குற்றச்சாட்டு பண்றாங்க? இவங்களோட தூண்டுதல்ல தான்.